சாம்பியன்ஸ் ட்ரோஃபியில் இவர் வைஸ் கேப்டனா என்னங்க சொல்கிறீங்க அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டீம் ஸ்குவாடை இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்தியன் டீம் யார் யார் இடம் பிடிச்சிருக்காங்க அப்படின்றத இந்த வீடியோவில் பார்ப்போம். எஸ், ஃபெப்ல நடக்க போகிற சாம்பியன் ட்ரோஃபி வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா கலந்து போகலாம் மாட்டாங்களா, பாகிஸ்தான் போவாங்களா மாட்டாங்களா அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ட்விஸ்ட்டாக போயிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஓகே இந்தியா பாகிஸ்தானுக்கு வர வேணாம், இந்தியா மேட்ச் ஃபுல்லாக நாங்கள் துபாயில் நடத்திக்கிறோம். சப்போஸ் இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா செமிஃபைனல் ஃபைனல் குவாலிஃபை ஆனாலும் அது துபாயில் தான் நடக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா பிசிசிஐ வந்து பார்த்திங்கன்னா ஐசிசி மூலமாக வந்து பார்த்திங்கன்னா சொல்ல வச்சுட்டாங்கன்னே சொல்லலாம். அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா சாம்பியன்ஸ் ட்ராஃபிக்கான இந்திய டீம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி பார்க்க பார்த்துட்டு ஏகப்பட்ட குழப்பங்கள் ஏகப்பட்ட டாக்ஸ் போயிட்டு இருக்கும்போது அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கேப்டன் rohitsharma தான் இந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபியை தலைமை தாங்க போகிறாரு. வைஸ் கேப்டனாக வந்து பார்த்திங்கன்னா bumrah இருப்பார், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா hardikpandya இருப்பாருன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா shumangill வந்து பார்த்திங்கன்னா வைஸ் கேப்டனாக போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா என்னங்க shumangill ஷாக்கிங்காக இருக்கீங்க அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா viratkohli இருக்காரு, யசஸ்வி ஜெய்ஸ்வால் இருக்காரு, ஸ்ரேயஸ் ஐயர் இருக்காரு, klrahul இருக்காரு, ரிஷப் பண்ட் இருக்காரு, அக்ஷர் பட்டேல் இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜஸ்டிஸ் bumrah, பத்தாவதாக வந்து பார்த்தீங்கன்னா hardikpandya, பதினொன்றாவதாக முகமது சாமி வந்து பார்த்தீங்கன்னா பேக் டு ஃபார்மாக கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்குவாட்லேயும் இடம் பிடிச்சிருக்காரு. washingtonsundar-க்கும் வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அர்ஷ்தீப் சிங், ரவீந்திர jadaja, குல்தீப் யாதவ் கொண்ட பதினஞ்சு பேர் கொண்ட டீமை வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓரளவுக்கு நல்ல பேலன்ஸ்டு டீமாக தான் இருக்குது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் for example Mohammed Shami back to ஃபார்மாக வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா டீம் கூட நல்லா கோஆர்டினேஷன்லாம் இருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஃபார்மில் இருக்கிற நிறைய பேர் இதில் மிஸ்ஸிங்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போதைக்கு நம்ம கண்ணு முன்னாடி தெரிஞ்ச பிளேயர்ஸ் எல்லாத்தையும் போட்டிருக்காங்க. ஆனால் வந்து எப்படி ஃபார்மை வந்து எல்லாரும் ப்ரூவ் பண்ண போகிறாங்கன்றது தான் இங்கே பெரிய டவுட்டாக இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு கம்பேக்காக கொடுத்து சாம்பியன்ஸ் ட்ரோஃபியை வந்து பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் அடித்த மாதிரி rohitsharma வந்து சாம்பியன்ஸ் ட்ரோஃபி அடிப்பார்னு நம்புவோம். சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம தினமலர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.